அன்னையாய் தந்தையாய் அருகிலிருந்து வழி நடத்தும் எல்லாம் வல்ல இறைவன் பாதம் தொழுது அனைவருக்கும் வணக்கம் கூறி என் உரையை தொடங்குகிறேன். இறையாட்சி கனவை நனவாக்க வந்த இயேசு உவமைகள் வழியாக மக்களுக்கு போதித்தார். அதில் ஒன்றான மத்தேயு நற்செய்தி இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் பதினான்கு முதல் முப்பது வரையிலான இறைவார்த்தைகளுள் இடம்பெற்றிருக்கும் தாலந்து உவமையை பற்றி உங்கள் முன் கூற வந்துள்ளேன். நெடுப்பயண பயணம் செல்லவிருந்த ஒருவர் தம் பணியாளர்களை அழைத்து தம்முடைமைகளை ஒப்படைத்தார். அவரவர் திறமைக்கேற்ப ஒருவருக்கு ஐந்து தாளந்தும் இன்னொருவருக்கு இரண்டு தாளந்தும் மற்றொருவருக்கு ஒரு தாளந்தையும் கொடுத்துவிட்டு நெடும் பயணம் மேற்கொண்டார். ஐந்து தாளந்தை பெற்றவர் வணிகம் செய்து மீண்டும் ஐந்து தாளந்தை ஈட்டினார். இரண்டு தாளந்தை பெற்றவர் மீண்டும் இரண்டு தாளந்தை ஈட்டினார். ஆனால் ஒரு தாளந்தை பெற்றவரோ மண்ணுக்குள் புதைத்து வைத்தார். தலைவர் வந்து கணக்கு கேட்க ஐந்து தாளந்தை பெற்றவரும் இரண்டு தாளந்தை பெற்றவரும் தாங்கள் ஈட்டியதை அவருக்கு கொடுத்தனர். அதற்கு தலைவர், நன்று நம்பிக்கையுள்ள நல்ல பணியாளரே, சிறிய பொறுப்பில் மிக நம்பிக்கைக்குரியவராய் இருந்தீர், அதனால் உன்னை பெரிய பொறுப்பில் அமர்த்துவேன் என்றார். ஆனால் மண்ணுக்குள் புதைத்து வைத்தவனை பார்த்து, சோம்பேறியே, பொல்லாதவனே, என் பணத்தை நீ வட்டி கடையில்லாது கொடுத்திருந்தால் நான் வட்டியோடு திரும்ப பெற்றிருப்பேன் என்று கூறி அவனிடம் இருந்த ஒரு தாளந்தை பத்து தாளந்து இருக்கிறவனிடம் கொடுத்து அவனை இருளில் தள்ள ஆணையிட்டார். இதுவே தாலந்து உவமை. இந்த உவமை எனக்கு பிடிப்பதற்கான காரணங்கள் மூன்று. ஒன்றாவது, கடவுள் யாரையும் திறமையின்றி படைப்பதில்லை. அந்த திறமையை நாம் பயன்படுத்தாத போது அது நம்மிடமிருந்து மறைந்துவிடும் என்ற உண்மை. இரண்டாவது, கடவுள் அன்பானவர், இரக்கமுடையவர். ஆனால் அவருக்கேற்ப வாழ்க்கை வாழாத போது நாம் தீர்ப்பு நாளில் தண்டிக்கப்படுவோம் என்ற உண்மை. மூன்றாவது, உழைப்பு. நாம் உழைத்தால் கண்டிப்பாக வெற்றி பெற முடியும். சோம்பேறித்தனம் நம் வாழ்க்கையை இருளாக்கிவிடும் என்ற உண்மை. எனவே கடவுள் நம்பிக்கையோடு திறமைகளை பயன்படுத்தி உழைப்போம், உயர்வோம் என்று கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.